ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Sweet Ammu channel. இன்றைக்கி என்ன ரெசிபி அப்லோட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி ஊட்டக்கூடிய வெந்தய குழம்பு தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவாக எடுத்திருக்கோம். வாங்க வெந்தய குழம்பு எவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் வந்து நம்ம வெந்தயம் ஒரு ஸ்பூனும் பச்சரிசி ஒரு ஸ்பூனும் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா பொன்னிறமாக வந்து நம்ம பொரித்து எடுக்க போகிறோம். அதுவும் வந்து மிதமான தீலேயே வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப தீ வச்சிங்கன்னா கருகுன மாதிரி ஆகிடும், குழம்போட டேஸ்ட்டே மாறிடும். அதனால் கொஞ்சமாக திட்டமாக தீ வச்சு அழகாக பொன்னிறமாக இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அடுத்தது தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் கொஞ்சம் மிச்சமாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா ருசியாக சூப்பராக இருக்கும். இதில் முதல்ல வந்து நான் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். அடுத்து வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் வந்து நல்லா ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லாவே உதவும். அடுத்து வந்து ஒரு 4 வெந்தயம் வந்து நான் முழுசாகவே சேர்த்துக்கிறேன். அடுத்து பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து காரக்குழம்புக்கு நல்லாயிருக்கும். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக ஆகட்டும். இப்போது வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லாவே வதக்கிக்கோங்க. நல்லா கலர் மாறட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம பொறுமையாகவே வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? அரையும் குறையுமா வந்து தயவு செஞ்சு எப்பவுமே எதையுமே செய்யாதீங்க, வதக்காதீங்க. நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியை வந்து நல்லா குழையிட்டோம். அது வரைக்கும் பொறுமையாக நம்ம வதக்கி எடுப்போம். தக்காளி கொஞ்சம் நல்லாவே குழஞ்சி வரட்டும். பாருங்கள், நல்லா வந்து குழஞ்சி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறோம். மஞ்சள் பொடி சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி இருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம காரத்துக்காக மிளகா பொடி சேர்த்துக்கிறோம். நான் ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க, கூட்டியோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கிறான்னு. கல் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க, மிச்சமாயிடுச்சுன்னா சாப்பிட கஷ்டம். கம்மியாக இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். அப்போ தான் வந்து அதோட பச்சை வாசனை எல்லாம் போகும்.
இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு ரொம்ப கெட்டியாக வேணும்னா திட்டமாக சேர்த்துக்கோங்க. இல்லை குழம்பு கொஞ்சம் தாராளமாகவே எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு கொதி வரட்டும். எனக்கு தேவையான அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நான் கொஞ்சம் கெட்டியாக தான் வைக்க போகிறேன், அதனால் திட்டமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இது ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம புளி கரைச்சலை உள்ளே சேர்த்துக்கலாம். புளி கரைச்சலை உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் நான் ஃபஸ்ட்டு வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பொடியை வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது வந்து குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வரும்போது இந்த பவுடரை வந்து நம்ம அதில் சேர்க்க போகிறோம். குழம்பு இப்போ தான் நல்லா கொதித்து வந்திருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் சுண்டி வரட்டும். சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த பவுடரை சேர்த்துக்கலாம். அதாவது வெந்தயமும் பச்சரிசியும் வந்து வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருந்தோம், அதை சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கிறேன் பாருங்கள். ஒரே சமயமாக மொத்தமாக கொட்டிடாதீங்க, ஒரே இடத்துல கெட்டியாக நின்றுடும். நீங்கள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் தூணா போல் அங்கங்கே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நீங்கள் சேர்த்து வதக்கி விடுங்க. அப்போ தான் வந்து குழம்புல நல்லா கரையும் அந்த பவுடர். இல்லைன்னா ஒரே இடத்துல வந்து கெட்டியாக நின்றுடும். அவ்வளோதாங்க, வெந்தய குழம்பு சூப்பராக தயாராகிருக்கு. உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, ரொம்ப மருத்துவம் உள்ள குழம்பாக இருக்குது இது. உடம்புக்கு வாரத்தில் ஒரு நாள் இதை சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்பு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு என்கிட்ட கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா, ரொம்பவே பிடிச்சிருந்தா ஹை பட்டனை ப்ரெஸ் பண்ணி எனக்கு பாயிண்ட்ஸ் கொடுங்க. அவ்வளோதாங்க. இன்னொரு வீடியோவோட இன்னொரு தருணத்தில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's bye from Sweet Ammu. Tata, bye bye, take care. நம்ம வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Until then it's bye from Sweet Ammu. Bye, take care.